நான் உங்கள் அட்வொகேட் சார். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் பொண்ணு, சரிங்களா, ரிதன்யா சூசைட் பண்ணி இறங்கிச்சு இறந்துருச்சு. எல்லாருமே அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. ஆமாங்க, வருத்தம் தான், சூசைட் பண்ணி இறந்து போச்சு. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் அத்தனை பேர் வீடியோவில் வரதட்சணை கொடுமை கொடுமை எல்லாரும் பேசினாங்க, சரிங்களா. ஒரே ஒருத்தவங்க வக்கீல் நினைக்கிறேன் வீடியோ போட்டிருந்தாங்க, வக்கீலா இல்லை சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் தெரியல. அந்த பொண்ணு வீடியோவில் எல்லாருமே அந்த பொண்ணு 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 தப்பு பண்ணல, பையன்தான் வரதட்சணை வீட்டை வாங்கிட்டாங்க. பொண்ணோட அப்பா வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு, என் பொண்ணு ஒருத்தனுக்கு ஒருத்தையும் செத்து போயிட்டா, அவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கலாம் சரி, கல்யாணம் பண்றதா இருந்துச்சு, அவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கினாலும் சரி, அது அவங்களோட விருப்பம். என் பொண்ணு ஒருத்தனுக்கு ஒருத்தி செத்து போயிட்டான்னா ஒரு வக்கீலா எனக்கு தோன்றது, அப்போ ஏதாவது விசாரணை போயிருக்கு, பேச்சுவார்த்தை போயிருக்கு அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும், எனக்கு உனக்கு பிடிக்கல டைவர்ஸ் பண்றேன், இந்த பொண்ணு சொல்லியிருக்கலாம், இல்லை அந்த பையன் சொல்லியிருக்கலாம். இதனால இந்த பொண்ணு நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு பயமுறுத்திருக்கலாம், செத்தா சாவுன்னு இருக்கலாம், சரிங்களா. இந்த மாதிரி போடுறத விட இவங்களை மாட்ட வைக்கிறதுக்காக வரதட்சணை கொடுமைன்னு கொண்டுட்டாங்க. ஆக்சுவலி அவங்க கொடுத்தாரு, யாரு, அவங்க பொண்ணோட அப்பா கொடுத்துருக்காரு, சரிங்களா. க நகையும் சரி காரும் சரி. ஆனா வரதட்சணையா கேட்டு கொடுத்தாங்களா, இல்லை இவரா இவர் பெருமை பேத்திருக்கு பெருமையா பேசட்டும்னு சொல்லி கொடுத்தாரா, ஊருக்காரங்க பெருமையா பேசணும் இவரா கொடுத்தாரான்னு தெரியல, சரிங்களா. இதே மாதிரி இப்போ மதுரை நம்ம செல்லூர் ராஜு இருக்கார்ல, நம்ம தர்மாக்குள், அவர் வந்து இன்னைக்கும் சொல்றார், அவரெல்லாம் நான் வந்து தப்பா கூட பேச மாட்டேன். ஏன்னா இப்போ இன்னைக்கு இன்னைக்கு தான் பார்த்தேன் ஒரு வீடியோல, தர்மாக்குள்ள பிரபலமானவர் கிண்டல் அடிப்பாங்க, யார், செல்லூர் ராஜு. அவரு ரொம்ப ஈஸியா தூசி விழுந்த மாதிரி தொலைச்சிட்டு போறாருங்க. என்ன அப்படின்னா, தர்மாக்குள் சொன்னா பரவாயில்லைங்க, எனக்கு ஒன்றும் மனசுல ஒன்றும் பாதிப்பெல்லாம் இல்லை, கோவம் இல்லை, இல்லை என்னைய வச்சு ஊர்க்காரங்க சிரிக்கிறாங்களா, மக்கள் சிரிக்கிறாங்களா, அது நிம்மதிங்க. அட்லீஸ்ட் அந்த சிரிக்கிற விஷயத்துக்காச்சும் என்னை பேசுறாங்கல்ல, அது வரைக்கும் எனக்கு போதுங்கன்னா இது வந்து பாசிட்டிவா எடுத்துக்கணும். எவ்வளோ ஒரு பெரிய பெரிய மனுஷத்தனம், ஒரு அரசியல் விஷயத்தை பேசலாங்க. இந்த விஷயத்துல கிண்டல் வைக்கிறதுக்கு கோ ஒரு துளி கூட இல்லை. என்னைய வச்சு கிண்டல் வைக்கிறாங்களா, தமிழ்நாடை ஃபுல்லா சிரிக்கிறாங்களா, எனக்கு நிம்மதிங்க. என்னையால ஒருத்தர் சிரிச்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறான். அது மாதிரி அந்த செல்லூர் ராஜு சொல்றாங்களே, அந்த ரா செல்லூர் ராஜுன்ற பேர் வந்து அவர் செல்லூர்லேருந்து வந்ததுனால, ராஜு அரசியல் வந்ததுனால பட்ட பேர் செல்லூர் ராஜு. அதே செல்லூர்ல இன்னைக்கு மதுரையில செல்லூர்ல ஒரு பொண்ணு நூத்தி ஐம்பது சவர நகை கொடுத்துட்டோம், இன்னொரு நூத்தி ஐம்பது பவுன் கேட்டு குடும்பப்படுத்தினாங்க. அதனால சூசைட் பண்ணிக்கிட்டு நீங்க ஒரு பொண்ணு இறந்து போச்சு. இது எக்காரணத்தை கொண்டு தெரியாது, பையன் மேலேயும் பையனோட அப்பா மேலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணல. அவன் விசாரிப்பாங்க, நிஜமாலுமே இந்த பொண்ணுக்கு கொடுமை இருந்துச்சா, வரதட்சணை கொடுமை கேட்டாங்களா, இல்ல இந்த பொண்ணுக்கு வேற யாரும் தொடர்பு இருக்கா, இல்ல அந்த பையனுக்கு வேற யாருக்கும் தொடர்பு இருக்கா, அதனால காரணம் காட்டி இறந்துருக்கா அப்படின்னு விசாரிப்பாங்க. ஏன்னா இப்ப ஆவுனா கிடைச்சது ஒரே ஒரு ரிதன்யா மேட்டரில் நிறைய பேர் அந்த புருஷனையும் அவங்க அப்பா அம்மையும் அரெஸ்ட் பண்ணது நிறைய பேருக்கு ஊக்குவிக்கிற மாதிரி ஆகி போச்சு. சூசைட் பண்ணால் அவங்க அப்பா அம்மா பிடிச்சிருவாங்கன்னா எக்காரத்தை கொண்டு அரெஸ்ட்னா பெயில் இருக்குங்க. மூணு மாதம் கழிச்சு வெளில வந்துட்டாங்க. இப்போ ரிதன்யா அப்பா, ரிதன்யா சேர்த்தவங்க மாமனார் மாமியார் புருஷன், சரிங்களா, புருஷனோட அப்பா அம்மா அரெஸ்ட் பண்ணாங்க, வெளில வந்துட்டாங்க. இப்போ செத்தோட வாழ்க்கை போச்சு, மூணு மாதம் தான், சரிங்களா. இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். இவங்க தப்பே பண்ணி பண்ணலைனாலும் மூணு மாதம் கஷ்டப்பட்டாங்க, தலைவிதி எதுவும் பண்ண முடியாது. ஆனால் எக்கச்சக்கமான பேருக்கு ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி அந்த ரிதன்யா கேஸ் செஞ்ச நான் பார்த்த வரைக்கும் ஒரே ஒரு வீடியோவில் கரெக்டாக வக்கீல் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அவர் அந்த ரிதனோட அப்பா பேசுனது, என் பொண்ணு தப்பு பண்ணல, காசு கேட்டாங்க அப்படின்னு சொல்றாரு, சரிங்களா. ஆக்சுவலாக அது ஒரு அந்த பையன் வந்த வீடியோ ஒரு கார்ல வந்தான், சரிங்களா. கார்ல இவன் தான் ஓட்டிட்டு வரான், பின்னாடி இந்த பொண்ணு உட்காந்துருக்கு. ஓட்டிட்டு வந்து திடீர்னு நிப்பாட்டிட்டு இறங்குற இடம் வந்துருச்சு, நிப்பாட்டிட்டு ஓடி போய் பின்னாடி கதை திறக்கிறான். அப்ப நான் எவ்வளவு பத்திரமா பார்த்துருக்கான் பாருங்க. அந்த பொண்ணு சொல்லுது, இவ்வளவு பத்திரமா பார்த்துருக்கான், எதுக்கு கொடுமைப்படுத்துறான்? கொடுமைப்படுத்துறான் இருந்தா கார்ல உட்காந்து நீ வேணா இறங்கி போ, இல்ல போ நான் இறங்கி போறேன், நீ வேணா இறங்கி வான்னு சொல்லியிருக்கலாம், சரிங்களா. இன்னொன்னுனா காரும் கொடுத்துருக்காங்க, நகையும் கொடுத்துருக்காங்கன்னா இவங்க பெருமைக்காக கொடுத்தாங்களா இல்ல வரதட்சணையா கேட்டாங்களான்னு தெரியல. இது நிஜமா நம்புற தன்மை இல்லைங்க. எல்லாருமே அந்த பையனையும் அப்பா அம்மாவையும் தப்பா சொன்னாங்களே தவிர அவர் வந்து வெளிப்படையா பத்திரிக்கை வந்து என் பொண்ணு ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொல்லி செத்து போயிட்டா, அவங்க அந்த பையன் யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டே என்ன, அவன் என் பொண்ணே போச்சு, என் பொண்ணு கடைசி வரைக்கும் ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு இருந்தா அப்படின்னா என்ன தோணுதுன்னா, மோஸ்ட்லி இந்த பையனோ இந்த பொண்ணோ யாருன்னு சொல்லுங்க, யாராவது இருக்கான் ரெண்டு பேர்ல, நான் உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணம் பண்ணிக்க போறேன் இந்த பொண்ணு சொல்லிருக்கலாம், இல்லை அந்த பையன் சொல்லியிருக்கலாம். அந்த பொண்ணு சொல்லியிருந்தா அந்த பையன் வந்து வேணான்னு சொல் சொல்லலன்னு சொல்லிட்டு இந்த பண்ணு இந்த தப்பான முடிவு எடுத்துக்கலாம். இல்லை அந்த பையன் சொல்லியிருக்கலாம் டைவர்ஸ் பண்ணிட்டு நான் வேற கல்யாணம் பண்ண போறேன், சரிங்களா. இதை ஆக்சுவலி அவங்க அப்பா என்னை கோச்சிக்கிட்டு வந்துட்டாங்க, நான் தான் அட்ஜஸ்ட் பண்ணி இரு இருன்னு சொன்னேன்னு சொல்றாரு. அப்ப தப்பே உங்க மேலதான், நீங்க வந்து வந்துட்டல, தப்பு யாருமே இருக்கட்டும், உன்னை நம்பி வந்திருக்காங்க. யாரும் அந்த பொண்ணு அப்பா அப்பாவை நம்பி அந்த பொண்ணு வந்திருக்கு. அப்ப நீ ஏன் சொல்லிருக்கணும், வேணாமா பஞ்சாயத்து பண்ணிக்கலாம், பேசிக்கலாம், விட்டுருமா, வேணாம்னா விட்டுறலாமா அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் வாங்கிட்டு விட்டுருக்கலாம், சரிங்களா. இப்ப பொண்ணு போச்சு, பொறுமையாரு பொறுமையாருன்னு சொல்லி இருக்க வச்சு இருக்க வச்சு நீங்க தான் குளிக்கல போச்சிங்க. நம்ம சேனலை தயவு செஞ்சு சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதே மாதிரி இன்னைக்கு பையனையும் புருஷனையும் புருஷனோட அப்பா அம்மாவையும் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, சரிங்களா. தற்கொலைக்கு தூண்டுன்னு தான் சொல்றாங்க. அதாவது வரதட்சணை கேட்டு நூற்றி ஐம்பது பவுன் கொடுத்துட்டோம், இன்னொன்று மேலே நூற்றி ஐம்பது பவுன் கேட்குறாங்கன்னு நான் கேட்குறேன். அன்னைக்கு அந்த ரிதன்யா இதுலேயும் வீடியோ போட்டிருந்தேன், நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது முந்நூறு பவுன் யாரு கேட்டாலும் முந்நூறு ஐநூறு பவுன் சொல்றீங்களா? எல்லாருமே பிறந்தவங்க பூராவே அம்பானியா இந்த மாதிரி இருக்கவங்கலாம். என்ன சொல்ற, உங்க பெருமைக்காக கொடுக்குறீங்க. வரதட்சணை கேட்கறது இப்போ ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த காலத்துல கேட்டாங்க நூற்றுக்கு தொண்ணூறு பேர் கேட்டாங்க, இல்லைங்களா. ஆனா இப்போ நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் கேட்கறது இல்லைங்க. ஒருத்தர் அங்கேயும் இங்கேயும் இருக்க கேட்குறாங்க, சரிங்களா. அது ரொம்ப ரேருங்க. நூற்றுக்கு ஒன்று கேட்குறாங்க, இல்லவே இல்லைன்னு சொல்ல. முற்றுமா போல நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் கேட்கறது இல்லைங்க. நான் என்ன கேட்கனா, அப்படி கேட்காதவங்க எதுக்கு இந்த வாரம் நூற்றம்பது பவுன் நீங்கள் கேட்டதுக்கு அப்புறம் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு போனல, அப்படி என்ன இருக்கு மாப்பிள்ளை கிட்ட? நல்ல நல்ல பசங்க இருக்காங்க. இப்படி நீங்க உங்க பெருமைக்காக கொடுத்துட்டு நாளைக்கு ஏதாச்சும் அது ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா செத்து போயிட்டு உடனே வந்து சூசைட் பண்ணிக்கிட்டு காரணமே அவங்க அப்பா அம்மா தான் வரதட்சணை கேட்டாங்க. நான் ஆல்ரெடி முந்நூறு பவுன் கொடுத்தேன், ஐநூறு பவுன் கொடுத்தேன், எல்லாம் முந்நூறு ஐநூறு தான், ஐம்பது இருபத்தஞ்சுலாம் இல்லவே இல்லை, எல்லாருமே ஐநூறு நூறு தான், எவ்வளோ எல்லாமே டாப் தான், அம்பானி கணக்கு தான். சரிங்களா? நம்ம சேனலை தயவுசெஞ்சு சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.